அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னா அது நாளை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை காரிடையான் விரதம் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அதாவது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளவோ இன்ப துன்பங்கள் இருந்தாலும் கணவர் அப்படின்ற ஒரு உறவை வந்து பேணி காக்க இறைவனிடம் கணவருக்காக வேண்டி விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் நாளை வரக்கூடிய காரடையான் விரத நாள்னு சொல்லலாம். இந்த காரடையான் நோன்பை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ரொம்ப எளிமையாக இந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு இந்த பதிவில் பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். காரடையான் நோன்பு அப்படின்றது இந்த வருஷம் நாளை, அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நோன்பின் போது எப்படி விரதம் இருக்கணும், திருமாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வது எப்படி, மாற்றிக்கொள்ள நல்ல நேரமெல்லாம் என்னென்ன அப்படின்றது நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் நாளை வரக்கூடிய இந்த விசேஷமான பொன்னான நன்னாளில். காரடையான் விரதம் அப்படின்னாலே எல்லா பெண்களும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம். திருமணமானவர்கள் கணவருடைய உடல் நலனை பேணி இறைவனிடம் வரமாக கேட்கக்கூடிய ஒரு விரதம்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள். மாசி மாசத்துல வரக்கூடிய நோன்புன்னு சொல்லுவாங்க இந்த காரடையான் நோன்பு. வரலட்சுமி விரதத்திற்கு இணையாகவே கருதக்கூடிய ஒரு விரதம்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கும். சில பேர் வரலட்சுமி விரதம், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை விரதம், நிறைய பேர் காரடையான் நோன்புன்னு சொல்லி இந்த விரதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கணவன் நன்றாக இருக்கணும், அவரது ஆயுள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வழிபாடாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான ஒரு விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த நோன்புக்கு கார அடையும் இனிப்பு அடையும் செஞ்சு படைத்து வழிபாடு செய்வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பழக்கம் இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா ரொம்ப எளிய முறையில் செய்யக்கூடிய வழிபாடெல்லாம் என்னென்ன அப்படின்றதான் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி குடும்பம் செல்வ செழிப்போடு இருப்பதற்கு இந்த விரதம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. இதை சாவித்ரி நோன்பு விரதம் அப்படின்னு சொல்லலாம். மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி தொடங்கக்கூடிய நாளில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம்னு சொல்லலாம். நம்ம ஊரில் மட்டும் இல்லை, பல ஊர்கள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் ரொம்ப விமரிசையாக கொண்டாடுறாங்க. நீங்கள் சாவித்திரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய கணவர் சத்தியவான யமன் கிட்டேருந்து மீட்டதாகவே ஒரு வரலாறு இருக்குது இந்த விரதம் மேற்கொண்ட. சாவித்திரி மேற்கொண்ட விரதம் அப்படின்றதுனால தான் இந்த விரதத்திற்கு சாவித்திரி விரதம், காரடையான் நோன்பு, திருமாங்கல்ய விரதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
காட்டில் இருந்த சாவித்திரி தன்னுடைய கணவனுடைய நீண்ட ஆயுளுக்காக பராசக்தியிடம் பிரார்த்தனை செய்து நோன்பு இருந்ததான் இந்த காரடையான் நோன்புன்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் நம்ம மேற்கொள்ளக்கூடிய அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் வைத்தே பூஜை பண்ணலாம். ஏன்னா அன்னைக்கு சாவித்திரி பார்த்தீங்கன்னா காட்டில் இருந்ததுனால காட்டில் கிடைக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே வைத்து கார அடை செஞ்சு அம்பாளுக்கு படையலிட்டு வழிபாடு செஞ்சுருக்காங்க. இருப்பதை வைத்து படையலிட்டு இறைவனிடம் வேண்டினோம் அப்படின்னாலே போதும், நமக்கு தேவையானதை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம்தான் நாம் வேண்டக்கூடிய தெய்வம். ஆக இதற்கெல்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சில பொருள்களை கொண்டு வந்து சேர்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. கையில் இருப்பதை கொண்டே இறைவனை வழிபாடு செய்யலான்னு சொல்லாமாங்க இந்த காரடையான் நோன்பு பொறுத்த வரைக்கும். அதாவது உருகாத வெண்ணையையும் ஓர் அடையையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு நீங்காத அருள் தருவாய். அவ்வளோதாங்க. இந்த நான்கு வரி மட்டுமே கூட போதுமானது. நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்து விரதம் வைக்க முடியல, நேரமில்லை அப்படின்னா கூட இந்த நான்கு வரி நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். இந்த நான்கு வரியை மட்டுமாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். பராசக்தியின் முன்பு அமர்ந்து சொன்னாலும் சரி, பராசக்தியின் நினைவில் இருந்து வேலை செய்யும் பொழுதே சொல்லிக்கொண்டே இருந்தாலும் சரி, கணவனின் ஆயுள் நீடிக்கும்னு சொல்லுவாங்க. உருகாத வெண்ணையையும் ஓர் அடையையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு நீங்காத அருள் தருவாய். அவ்வளோதாங்க. இந்த வருஷம் நாளை வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த நோன்பை தவற விடாதீங்க. திருமணமான பெண்கள் கணவருடைய நீண்ட ஆயுளுக்காக தாலி சரடை மாற்றிப்பாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் கையில் மஞ்சள் நிற நோன்பு கயிறை கட்டிப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதை செஞ்சுக்கோங்க. தங்கத்திலேயே நீங்கள் திருமாங்கல்ய சரடு போட்டிருந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் மட்டுமாவது நீங்கள் மஞ்சள் நிற கயிறை வந்து கழுத்தில் விரதம் இருந்து கட்டிக்கோங்க. காலையில் நாளைக்கு காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நீங்கள் எழுந்து வீடு வாசல் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு இந்த விரதம் இருக்கிறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. மாலையில் சூரிய அஸ்தமனம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தி ஒரு மணிக்கு மறையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம். மாலையில் ஐந்து முப்பது மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் தாலி சரடை மாற்றிக்கலாம். நோன்பு கயிறடையும் திருமணம் ஆகாத பெண்கள் கையில் கட்டிக்கலாம். கணவன் மனைவி கார அடைய அந்த நெய்வேத்தியம் பண்ண அந்த அடையெல்லாம் வைத்து கொடுப்பாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு அவங்கள மனசார வந்து வாழ்த்துங்க. அம்பிகை நினைத்து வாங்கி சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. கணவர் வீட்டில் இல்லை வெளியூரில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நினைவில் வைத்து இந்த தாலி சரடை மாற்றிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவ பெரியவங்க கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் ரொம்ப நல்ல ஒரு விஷயமா சொல்லக்கூடியதாக அமையும்.
ஒரு எளிமையான வழிபாட்டு முறை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, இறைவன் கிட்ட மன்றாடி நம்ம கேட்டோம் அப்படின்னா அந்த வழிபாட்டிற்கான பலன்கள் நமக்கு நிச்சயமாக அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. காரடையா நோன்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீர்க்க சுமங்கலி வரமும் செல்வ வளமும் சேர்வதற்காக இறைவன் கொடுத்த அற்புதமான விரதம்னு சொல்லலாங்க. அன்னை காமாட்சி இருக்காங்க பாருங்க, அவங்கள வழிபட்டு ஆயுளும் ஆரோக்கியமும் புத்திர பாக்கியமும் செல்வ வளமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி இந்த காரடையான் நோன்பு இருக்கிறது ரொம்ப நல்லது. பழைய பாரம்பரிய வழக்கப்படி உங்களுக்கு தெரியும்னா செஞ்சு பாருங்க. இல்லைன்னா வீட்டில் காலையில் குளிச்சுட்டு சுவாமிக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுட்டு அம்மனை நினைத்து அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு அலங்காரம், நம்ம பூ கையில் கிடைக்கும் இல்லையா, இதெல்லாம் எடுத்து போட்டு பூவெல்லாம் கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் யமன் கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா இறைவனை மீட்ட சாவித்திரியையும் மன்னிச்சிடுங்க, யமன் கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா கணவரை மீட்ட சாவித்திரியையும் நினைத்து இந்த வழிபாடு பண்ணுங்க. மனம் இறங்கி உங்களுக்கும் வரம் கொடுப்பார் இறைவன், இதில் மாற்று கருத்தே கிடையாது. அன்னையிடம் வேண்டிய வேண்டுதல் பலிக்கும், நிச்சயமாக அது நடக்கும். வாழ்க்கையில் ஏற்றம் எல்லாருக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா வளங்களும் செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாளை வரக்கூடிய அதுவும் வெள்ளிக்கிழமையோடு அமைந்த இந்த காரடையான் நோன்பை நீங்கள் தவற விடாதீங்க. இந்த உலகத்தில் எதை பெற வேண்டும் அப்படின்னாலும் அவற்றை முதல்ல மனதால் நம்ம நினைக்கணும்னு சொல்லுவாங்க. மன வலிமை இருந்தால் எண்ணிய எண்ணத்தின்படி செயல்பட்டு வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய முடியுமா? இதை தான் மனவியல் நிபுணர்கள் சொல்லியிருப்பாங்க. என்னென்னா நம்ம அந்த மனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க. நம்ம என்னவாகணுமோ அதை நம்ம ஆயிட்டதை நினச்சிக்கோங்க, அப்படியே உங்களுக்கு அது நடந்துடும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அன்னை காமாட்சியை நாளை வரக்கூடிய இந்த நன்னாள் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இந்த நாளில் காமாட்சியை வழிபாடு செய்ய தவறாதீங்க. நல்ல சிந்தனை உங்களுக்கு வரும், மன வலிமையும் கிடைக்கும். வாழ்க்கையில் கடன் இருக்காது, பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுடைய கணவரோடு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு செல்வ வளங்களோடு வாழ முடியும்.